வணக்கம். பாஜக எம்பிக்களில் யார் முதல்ல சிறைக்கு போகிறது அப்படிங்கிற ஒரு போட்டியே நடந்துட்டு இருக்கு. ஒரு நீண்ட கியூ நிற்குது. பெரும்பாலான எம்பிக்கள் எல்லாமே சிறைக்கு போக இருக்கிறாங்க. அதற்கு உச்ச நீதிமன்றம் களத்தில் இறங்கி இருக்கிறது. ஒன்றை மட்டும் நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, பாஜக RSS பெண்களுக்கு எதிரானவர்கள். இந்த நாட்டிற்கும் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் எதிரானவர்கள் பாஜக காரர்கள். ஒரு உதாரணம் சொல்லவா? நேற்றைய தினம் நடந்திருக்கிறது. பெகல்காமில் கணவனை இழந்த பெண்கள் இருக்கிறார்கள் அல்லவா, இந்த பெண்களுக்கு துணிச்சல் இல்லை அப்படின்னு ஒரு பாஜக எம்பி பேசியிருக்கிறான். அவனை கண்டித்து மோடி, அமித்ஷாவோ RSS காரணம் இந்த நொடி வரையிலும் ஒரு வார்த்தை கூட பேசலை. பெகல்காமில் பயங்கரவாதிகள் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தினார்கள். 26 பேர் இறந்து போனாங்க. 26 பேருமே ஆண்கள். கணவனை இழந்தவர்கள் இருக்கிறார்கள், தகப்பனாரை இழந்தவர்கள் இருக்கிறார்கள், சகோதரனை இழந்தவர்கள் இருக்கிறார்கள். இப்போ என்ன சொல்றான்னா, ஒரு பாஜக எம்பி என்ன சொல்றான் அப்படின்னா, ஜான்சி ராணி மாதிரி நீ அங்க வந்து மிகப்பெரிய துப்பாக்கிகளோடு வந்திருந்தவங்க கிட்ட நீ எதிர்த்து கம்பு உன் கையில் என்னெல்லாம் கிடைச்சிருக்கோ அதோட நீ ஃபைட் பண்ணியிருக்கணும். ஒரு ஜான்சி ராணி மாதிரி நீ ஃபைட் பண்ணியிருந்த அப்படின்னா உன் கணவனை எல்லாம் நீ காப்பாற்றி இருந்திருக்கலாம். உங்ககிட்ட துணிச்சல் கிடையாது அப்படின்னு அங்கிருக்கக்கூடிய பெண்களை மிக மோசமாக பேசியிருக்கிறான் பாஜக பாராளுமன்ற உறுப்பினர். இவனும் விரைவில் சிறைக்கு போகவிருக்கிறான். நீதிமன்றம் இவன் மீதும் வழக்கு தொடுக்கவிருக்கிறது. அதாவது ஹரியானாவை சார்ந்த மாநிலங்களவை எம்பியா இருக்கக்கூடிய ராம் சந்தர் ஜாங்ரா, இவன் என்ன பண்றான்னா, பிவானி என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல ஒரு நிகழ்ச்சி நடக்குது. இந்த நிகழ்ச்சியில இவன் கலந்துக்கிறான். இந்த நிகழ்ச்சியில தான் அவன் பேசுறான். என்ன பேசுறான்னு பாருங்க. பகல்காமில் தங்கள் கணவனை இழந்த பெண்களிடம் துணிச்சலும் மன உறுதியும் இல்லை. பயங்கரவாதிகளிடம் கைகூப்பி மன்றாடி இருக்கிறார்கள். அதனால்தான் தங்கள் கணவர்களை இழந்திருக்கிறார்கள். கரங்கூப்பியவாறே மடிந்திருக்கிறார்கள். அப்படி மன்றாடினால் பயங்கரவாதிகள் விடமாட்டார்கள். அவர்களுக்கு எதிராக வீராங்கனைகளைப் போல போராடி இருக்க வேண்டும். அப்படி செய்திருந்தால் உயிரிழப்புகள் குறைந்திருக்கும். சுற்றுலா பயணிகள் அக்னிவீர் பயிற்சியை பெற்றிருந்தால் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை குறைவாக இருந்திருக்கும் அப்படின்னு இவன் சொல்லியிருக்கிறான். இதெல்லாம் பேசும்போது நமக்கு எவ்வளோ கோபம் வருது இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், எவ்வளோ கோபம் வருது இவன் மேலெல்லாம். அதாவது 200 கிலோமீட்டர் உள்ள வந்து அங்கே இருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகளை கொலை பண்ணியிருக்கிறான் பயங்கரவாதிகள் இல்லையா? 200 கிலோமீட்டர்னா அதில் பாதி தூரம் எப்படி தெரியுமா? நடந்து வரணும், குதிரையில் வரணும். எல்லா மனிதர்களையும் மாறி அந்த பயங்கரவாதிகளும் அப்படித்தான் வந்திருப்பான் இல்லையா? இப்போ மோடி என்ன பண்ணிட்டு இருந்தார்? இவன்கிட்ட நம்ம கேட்கணும் தானே கேள்வி. மோடி என்ன பண்ணிட்டு இருந்தார்? அமித்ஷா என்ன பண்ணிட்டு இருந்தார் இல்லையா? அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? இவர்களுடைய கணவர்களுடைய பாதுகாப்பு யார் கைகளில் இருக்கிறது? அங்கு சென்ற மக்களுடைய பாதுகாப்பு யார் கைகளில் இருக்கிறது? மோடியினுடைய கையில தானே இருக்கு. அதுக்கு தானே பிரதமராக உட்கார வச்சிருக்கிறோம். அமித்ஷா கிட்ட தானே, அதுக்கு தானே உள்துறை அமைச்சராக பொறுப்பில் உட்கார வச்சிருக்கிறோம். மக்கள் அதுக்கு தானே ஓட்டு போட்டாங்க, எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறது தானே. ஆனால் மோடி அங்கே போக வேண்டிய பயணத்தை ஒத்தி வைக்கிறார். ஆனால் அங்கே போன அப்பாவி மக்களுடைய கணவர்கள், சகோதரர்கள், என்ன பல்வேறு நபர்கள் இறந்து போயிருக்கிறார்கள். இறந்ததற்கு காரணமாக இன்னைக்கு இவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, அந்த பெண்கள் போராடி இருக்கணுமா, அக்னிவீர் திட்டத்தில் கலந்துக்கணுமா, அதில் கலந்துக்கிட்டு ஜான்சி ராணி மாதிரி போராடி இருந்தால் ஏராளமான உயிரிழப்புகளை குறைத்திருக்கலாம் அப்படின்னு. சம்பவம் நடந்து ஒரு மாதம் ஆகுது ஐயா, இன்ன வரைக்கும் யார் செஞ்சாங்க, எப்படி செஞ்சாங்க, அவங்கள ஏன் பிடிக்கலை இப்படிங்கிற கேள்விகளெல்லாம் இந்திய சமூகம் மோடியை பார்த்து அமித்ஷாவை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த கேள்விகளுக்கு பயந்து ஓடி ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய விளையாட்டை பாஜக செய்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் தான் நீ வந்து பேசுகிற, அங்கே இருக்கக்கூடிய பெண்களெல்லாம் வந்து கம்பெடுத்து தடி எடுத்து சண்டை போட்டு இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்கிற. இந்திய மக்களே கொதிநிலையில் இருக்கிறார். இவன் மீதெல்லாம் அவ்வளவு கொதிநிலையில் இருக்கிறாங்க. கொஞ்சம் இந்த நியூஸ் வந்து அடுத்த சில மணி நேரத்தில் இன்னொரு நியூஸ் வருது. என்ன தெரியுமா? பிரிஜ்பூஷன் ஒருத்தன், உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், ஒரு RSSகாரன், உத்தரப்பிரதேசத்தை சார்ந்தவன் இல்லையா? அவன் மீது இந்தியாவுடைய மல்யுத்த வீராங்கனைகள், இவன் வந்து மிகப்பெரிய அளவில் பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமை செய்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பல மாதங்களாக மோடியினுடைய வீட்டு வாசல்ல போராட்டம் நடத்தினாங்க. உலகமே கண்டிச்சது, மோடி கண்டுக்கவே இல்லை. கடைசியில் வேற வழி இல்லை, அவனை கட்சியிலிருந்து தற்காலிகமாக இடைநீக்கம் செய்யப்பட்டார். ஆனால் நேற்றைக்கு வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய தகப்பனார், அது வந்து அந்த பெண் வந்து தெரியாமல் சொல்லிடுச்சு, அவளுக்கு இந்த மாதிரிலாம் இல்லைன்னு சொல்லி ஏதோ ஒரு வாக்குமூலம் கொடுத்துருக்காராம். அதனால இவன் மீது சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய போக்சோ வழக்கு முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது. பாருங்க என்னெல்லாம் நடந்துட்டு இருக்குன்னு பாருங்க. பெண்களுக்கு மோடியினுடைய ஆட்சியில என்ன விதமான செயல்கள் செய்திகள் எல்லாம் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும் இல்லையா? கொஞ்ச நாள் முன்னாடி விஜய் ஷான்னு ஒருத்தன், அவன் என்ன பண்றான், இந்தியாவினுடைய முக்கியமான படையினுடைய தளபதியில் ஒருவராக இருக்கக்கூடிய சோஃபியா குரேஷியை எந்த அளவுக்கு அவமானப்படுத்துறான். இன்னைக்கு வரைக்கும் மோடி அதை கண்டித்து ஒரு வார்த்தை பேசியிருப்பாரா? அமித்ஷா பேசியிருப்பாரா? RSSகாரன் எவனாவது பேசியிருப்பானா? இந்த மாதிரி பேசக்கூடாது. இந்தியாவை காக்கக்கூடிய படையினுடைய மிக முக்கியமான தளபதி பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபரை இப்படி இழிவுபடுத்தி இருக்கிறான் இல்லையா? ஏண்டா நீ இழிவுபடுத்தின அப்படின்னு யாராவது கேட்டிருக்கிறாங்களா? இல்லை. இராணுவத்தை இழிவுபடுத்துவது ஒரு பக்கம், மோடியினுடைய காலடியில் இந்திய இராணுவம் அப்படின்னு சொல்றது. எப்போ இவனுங்க மொத்தத்தில் நீங்கள் பாருங்களேன், மொத்தத்தில் எனக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, இவர்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய நம்முடைய தாய்மார்களுக்கு பெண்களுக்கு எதிரான சிந்தனை கொண்டவர்கள். நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, மோடி என்ன பண்ணி வந்திருக்கணும், இப்படி பேசுகிறான் இல்லையா, தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறான் இல்லையா, இவங்களெல்லாம் என்ன பண்ணணும், குறைந்தபட்சம் கண்டிக்கையாவது வேணும். நீ நடவடிக்கை, நீ வந்து கட்சியிலேருந்து தூக்குற, இல்லை இவனை தூக்கி சிறையில் போடுற, அதெல்லாம் நீங்கள் பண்ண மாட்டேங்கிறது எங்களுக்கு தெரியும். ஆனால் குறைந்தபட்சம் ஒரு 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 கண்டனமாக சொல்லணும் இல்லையா? டே இப்படியெல்லாம் பேசாதடா, ஏன்டா பேசுகிற இப்படி? அவர்களெல்லாம் நம்ம சகோதரிகள் இல்லையா, நம்ம நாட்டுடைய பெண்கள். பெண்களெல்லாம் நீ அக்னிவீர் படிக்கணும் அப்படின்னா அப்போ எதுக்கு நம்முடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாருடைய வரி பணத்தையும் வச்சு உளவுத்துறைன்னு ஒன்று செயல்படுது. உளவுத்துறையினுடைய தலைமையில் வந்து அமித்ஷா இருக்கார். ஏன் அவங்கெல்லாம் செயல்படலை? ஏன் இதை தடுத்து நிறுத்த முடியலை? இந்த கேள்விகளை தானே நம்ம எல்லாரும் கேட்கணும். ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க பாருங்க நீங்கள். அப்போ இதுதான் இவர்கள். பாஜக அப்படிங்கிறது இப்படித்தான், RSS என்பது இப்படித்தான். இதைத்தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி ஆட்சி பொறுப்பிற்கு வந்த பிறகு இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்களுடைய நிலைமை என்ன? நீங்கள் ஒரு பட்டியல் எடுத்து பாருங்கள், எல்லாத்துலேயுமே சிக்கல் தான். பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் எத்தனை லட்சம் பெண்களை காணும். உத்தரப்பிரதேசத்தில் டெய்லி என்ன நடந்துட்டு இருக்கு? அங்கே பெண்களுக்கு எவ்வளோ பெரிய அநீதிகள். சர்வசாதாரணமாக அயோத்தி பக்கத்தில் ஒரு சாக்கடையில் ஒரு பெண்ணுடைய உடல் கண்டுபிடிக்கப்படுகிறது அழுகிய நிலையில். ஹத்ராஸில் என்ன நடந்ததுன்னு தெரியும். இப்படி சொல்லிகிட்டே போகலாம். டெய்லி டெய்லி ஏதாவது பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்களில் டெய்லி பெண்களுக்கு எதிரான அநீதிகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருப்பதை நாம் பார்த்துட்டு தானே இருக்கிறோம். அப்போ இது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதை கேட்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய மோடி, அமித்ஷாவை இதை பற்றி கேட்க மாட்டேங்கிறாங்க, இதை பற்றி கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. சர்வசாதாரணமாக பேசிட்டு போகிறான். ஒரு கூட்டம்னு இருக்குது, கூட்டத்தில் போய் இப்படி பேசுறது. இவ்வளவு நாளாச்சு ஏன் பயங்கரவாதிகளை பிடிக்கலை அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தா சரி நம்ம சொல்லலாம். ஆனால் என்ன சொல்கிறான், இனிமேல நம்ம எல்லாம் வந்து ஏதாவது சுற்றுலா இடங்களுக்கு போனோம்னா அக்னிவீர் திட்டத்தில் சேர்ந்து நம்ம வந்து எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு தான் போகணும் போல இருக்குது. இவங்களால் பாதுகாக்க முடியாது, உங்களால் பாதுகாக்க முடியலை, இந்திய குடிமகன்களை இந்திய மக்களை பாதுகாக்க முடியலைன்னா ராஜினாமா பண்ணிட்டு போங்கப்பா. நீங்கள் எதுக்கு உங்கள் 12 வருட ஆட்சி எங்களுக்கு தெரியுது என்ன லட்சணத்தில் போயிட்டுருக்கு அப்படின்னு. கடந்த ஆட்சியில் பாராளுமன்றத்திற்கு உள்ளே வந்து அடித்தானுங்க. இப்போ என்ன, இப்போ சைனாக்காரன் பாதி இடங்களை பிடிச்சி வச்சிருக்கிறான்னு சொல்கிறான். இப்போ உங்கள் ஆட்சியினுடைய லட்சணம் எங்களுக்கு தெரியும். பாதுகாப்பு கொடுக்க முடியலன்னா தள்ளிட்டு போங்க சார். திறமையானவங்கெல்லாம் இருக்கிறாங்க. பப்புன்னு சொன்னீங்களே ஒரு காலத்தில், அந்த மனிதர் இருக்கார், அவருடைய தலைமையில் நீங்கள் ஆட்சி பொறுப்பை கொடுத்து பாருங்கள் எப்படின்னு உங்களுக்கு கிளாஸ் எடுத்து கொடுப்பாரு. ஏற்கனவே உங்களுக்கு கிளாஸ் எடுத்த இந்திரா காந்தி அம்மையார் இருக்கிறாங்க, அதே மாதிரி ஒரு கிளாஸ் எடுத்து கொடுப்பாங்க. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.